பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு KARTHIK N SWAMY அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
சுயமரியாதை நூற்றாண்டு, அதாவது திக தரப்புல இருந்து பார்த்தோம்னா அவங்களும் நூறு வருஷம் எட்டிட்டோம், சுயமரியாதை வந்து நூறு வருடங்க ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயக்கம் வந்து இப்ப ஃபங்க்ஷன் கொண்டாடிட்டு இருக்காங்க. சுயமரியாதை திராவிடத்துல இருக்கா, தீக்கல இருக்கா, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அங்க ஒரு மோதல் வேற நடந்திருக்கு. என்னன்னா, கம்யூனிஸ்ட் கட்சி சிபியோட மாநில செயலாளர் திரு வீரபாண்டியன் வந்து a raja அவர்களை வந்து கொஞ்சம் தாக்கி பேசியிருக்காரு. அதே மேடையில வச்சு a raja அவர்களை பத்தி தாக்கி பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு a raja அவர்கள் வந்து கம்யூனிஸ்ட பத்தி சொல்லிட்டாரு.
அதாவது இதை முதல்ல பார்க்கணும்னா அவங்களுக்கு வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல இவர்களுடைய தலைவராக இவர்கள் சொல்லக்கூடிய ஈவேரா வந்து அந்த காங்கிரஸ்ல இருந்து வெளில வந்து தனியா ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிற கணக்குல தான் இவங்க சொல்றாங்க நூறு வருஷம் கொண்டாடிட்டோம் அப்படின்னு. சரி, இதுல a raja என்ன சொல்றாருன்னா, எத்தனையோ பேர் எதிர்த்தவங்க இருக்கிறாங்க, திரும்பி இங்கேயே வந்து சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. இந்த அதாவது திகாவை எதிர்த்தவங்க, திமுக எதிர்த்தவங்க, இந்த திராவிட கட்சிகளை எதிர்த்தவர்கள் தான் இன்று இங்கேயே திரும்பி இருக்கிறார்கள். அதனால வந்து இதுதான் எங்களுடைய வலிமைன்ற மாதிரி அவர் எப்படின்னா தன்னுடைய வலிமை, அதாவது திராவிட கழகத்தின் வலிமையை சொல்ற மாதிரி சொல்லி அடுத்தவங்கள குத்தி இருக்காரு கம்யூனிஸ்ட. என்ன இருந்தாலும் அவங்க இது இல்லையா, கூட்டணி கட்சி, அதுக்காக போன வருஷம் இருபத்தஞ்சு எல்லாம் கொடுத்தாங்க. அதனால வந்து அந்த தைரியத்துல அவர் சொல்லியிருக்காரு. இப்போ கம்யூனிஸ்ட்காரங்க அதே இடத்துல என்ன சொன்னாங்கன்னா, மேடையில அவர் வந்து ஜீவாவோடும் வேறுபாடு கொண்டிருந்தார், சிங்காரவேலரோடும் வேறுபாடு கொண்டார். ஆனால் அவர்கள் எல்லாம் நட்போடு இருந்தார்கள், ஒரு இதோட கொள்கையோடு இருந்தார்கள்லாம் அவங்க உருட்டுறாங்க. சரி, முதல்ல இந்த ஜீவா அவர்களோடு இருக்கிறதுக்கு மட்டும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஜீவா அவர்களோடு தோழர் ஜீவா அவர்கள் மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதி, மிகப்பெரிய ஒரு தலைவர், அதை கொள்கை பிடிப்போட இருந்து வந்தவர். அவர் இந்த குடியரசு இதழெல்லாம் நிறைய கட்டுரைகளை எழுதிக்கிட்டு இருந்தாரு ஒரு காலத்துல. அதற்கு பிறகு ஒரு கட்டுரை எழுதுறாங்க, அரசாங்கத்தை இந்த அரசாங்கம் இருக்க எதற்கு வேண்டும் இந்த அரசாங்கம்ன்ற மாதிரி ஒண்ணு எழுதுறாங்க. அதே சமயத்துல பகத்சிங்கோட புத்தகம் ஒண்ணும் இங்க மொழிமாற்றம் செஞ்சு பண்றாங்க. அது எழுதி மொழிமாற்றம் செய்தவர் தோழர் ஜீவா அவர்கள். அவரு அதை மொழிமாற்றம் பண்றாரு, வெளியிட்டது இவருடைய பதிப்பு, குடியரசு பதிப்பு, இவங்களோட பதிப்பு. அப்ப என்ன ஆகுது இந்த பிரச்சனையில, இந்த அரசாங்கம் எதற்கு வேண்டும்ன்ற மாதிரி கேட்ட உடனே வெள்ளைக்காரங்களுக்கு கோவம். இந்த அதே நேரம் பகத்சிங்கோட புத்தகமும் வருது. நானே அந்த நாஸ்திக நானேங்கிறது அதை மொழி மாற்றமும் வந்த உடனே இதுக்கு வந்து இப்போ உங்க மேல கேஸ் போடுறோம், உங்க பத்திரிகையை மூட போறோம், என்ன பண்ணலாம் அப்படின்னு உடனே ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு மன்னிப்பு கேட்குறீங்களா இல்ல பணம் கட்டணும் ஃபைன் கட்டணுன்ற மாதிரிலாம் வந்த உடனே அவசரமா இவர் என்ன பண்றாரு, ஈவே ராமசாமி அவரை கூப்பிட்டு பிரஸ்ஸை மூடிடுவாங்க, அவருடைய இவருடைய அண்ணங்கிட்டையும் தோழர் ஜீவாட்டையும் ரொம்ப கண்டிப்போட பேசி அவர் ஒத்துக்காதவரை ஒத்துக்க வச்சு அந்த க மன்னிப்பு கடிதத்தை எழுதி வாங்கிடுறாரு.
தோழர் ஜீவா வந்து கொடுத்துட்டு போயிடுறாரு. இவ்வளவு ஒரு மோசமா பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு கோச்சிட்டு. இவர் அதுக்கு பின்னாடி எல்லாரும் கோச்சிக்கிட்டாங்களே, கூட இருந்தவங்க எல்லாம் இதுவாங்க சொல்லுவாங்க, விளக்கம் கொடுக்குறாரு. எப்படி? அவர்களுடைய கடிதத்திற்கு அவர்கள் பொறுப்பல்ல, நான் தான் பொறுப்பு. அவர்களுடைய கடிதத்திற்கு நான் தான் பொறுப்பு. ஆனால் அவர்கள் அவர்களாக எழுதவில்லை, நான் சொல்லித்தான் எழுதினார்கள் அப்படிங்கிற மாதிரி இல்லாம அவர்களுடைய கடிதத்திற்கு நானே பொறுப்பு, நான் தான் அதற்கெல்லாம் இன்சார்ஜ் மாதிரி ஒரு மாதிரி மழுப்பலா, ஆமா இந்த கமல் பேசுவார் இல்லையா, அது மாதிரி பேசிட்டு விட்டார். அது ஜீவா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம். அவரு கடை அதுக்கப்புறம் வந்து விலகிட்டார் அவருக்கு. ஆக்சுவலா அவருடைய ஒரு புத்தகத்துல கூட அதெல்லாம் இருக்கு, வாழ்க்கை வரலாறு படிச்சோம்னா அதெல்லாம் தெரியும். சரி, இந்த இவங்க வந்து இந்த ஈவேரா அவர்கள் வந்தது பின்னாடி தான் எங்களுக்கு வந்து பெரிய இது, நாங்க இந்த சமூக நீதிலாம் பண்றோம் நாங்க இல்லையா. இவங்களோட ஈவேராவுக்கு தாய் கட்சியான இந்த திகாவுக்கு தாய் கட்சியான நீதி கட்சி இருந்தது இல்லையா, அவங்க இருந்த போதும் திருவிக்கா அவர்களோடு முரண்பட்டு அப்பவும் இருந்த தலைவர்களோடையும், சரிங்களா, எம் சி ராஜா அவர்கள் இருந்தார், அவர் கூடயும் இதே மாதிரிதான் முட்டிக்கிட்டாங்க. இவங்க இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கூட முட்டிக்கிட்டாங்கன்றாங்க இல்லையா, அன்னைக்கு அவங்க கூடயும் அப்படிதான் பண்ணாங்க. கர்நாடிக் பின்னி மில் போராட்டத்தும் போது அவங்களையும் வந்து பிரச்சனை பண்ணி ஊருக்கு வெளியில அனுப்பிச்சாங்க. தாழ்த்தப்பட்ட மக்களை ஊருக்கு வெளியில கொண்டு போய் வைக்கணும்னு அன்னைக்கு இருந்த நீதி கட்சி அவர் தியாகராயர் அவர் தலைமையில அறிக்கை கொடுத்து வெளியில அனுப்பிச்சாங்க. ஸோ இது எப்பவுமே இவர்களுடைய பாரம்பரியம் என்னன்னா, ஒருத்தனை திட்டுறது, அதுக்கப்புறம் திட்டல திரும்பி வான்னு சொல்றதுங்கிறது இவங்களோட பாரம்பரியம். கம்யூனிஸ்டுகளை எவ்வளவு கேவலமா பேசியிருக்காரு, காசுக்காக எதையும் செய்பவர்கள் கம்யூனிஸ்ட் அப்படின்னு பேசியிருக்காரு. எந்த லெவலுக்கும் கீழே இறங்கி போவாங்க காசுன்னா அப்படின்னு பேசியிருக்காரு. இது இதெல்லாம் வந்து ரொம்ப அவர் வந்து என்னன்னா, நம்ம எதை சொன்னாலும் பரவாயில்ல, நாளைக்கு சொன்னா திரும்பி வந்துருவாங்கன்ற நிலைமையில அவர் வந்து பேசிட்டார். இதை விட இந்த கம்யூனிஸ்டை சொல்லணும்னு சொன்னா முக்கியமா கம்யூனிஸ்டை தடை பண்ணணும்னு சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு கீழ்வெண்மணி போராட்டத்துக்கு அந்த நடந்த போது டிசம்பர்ல இவர் என்ன அறிக்கை கொடுத்தாரு? அது இரு விவசாய குழுக்களின் போராட்டம், கொடுக்குற கூலியை வாங்கிட்டு இருந்தோம்னா அது முதலாளிட்ட தானே கேட்டிருக்கணும், எதுக்கு போராட்டம் பண்ணணும்? இந்த மாதிரி வந்து ஊர்ல கலவரம் பண்ணி தொழிலாளர்களை வந்து இந்த மாதிரி போராட வச்சு சண்டை முட்டி விட்டு இந்த மாதிரி பண்ணக்கூடிய இந்த கம்யூனிஸ்டுகளை தடை செய்ய வேண்டும். இப்போ இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாயிருச்சு அவங்களுக்கு. முரண்பட்டார், அதாவது கருத்து வேறுபாடு கொண்டார் தோழர் ஜீவா. கம்யூனிஸ்டுகள் சற்று முரண்பட்டோம்ன்ற மாதிரி ஒரு பட்டுப்படாம பேசுறாங்க. இது வந்து எவ்வளவு மோசமான ஒண்ணு. ஒரு வரலாறு இருக்கு, எல்லாத்துக்கும் பொதுவெளியில இருக்கு.
இல்ல, ஆனா இதே நீங்க சொல்ற மாதிரி கம்யூனிஸ்ட பத்தி விமர்சிச்சிருக்காரு ஈவேரா, திமுக பத்தி விமர்சிச்சிருக்காரா இல்ல திமுகவை ஏத்துக்கொண்டாரா? ஏன்னா அதுல இருந்து முரண்பட்டு வெளியில வந்தவர் தான் அண்ணாதுரை. சோ திமுக பார்வை ஈவேரா இதுல எப்படி?
இல்ல, திமுகவை வந்து இவங்களை சொன்ன அளவெல்லாம் சொல்ல, அதோட மோசமாலாம் சொல்லியிருக்காரு. கம்யூனிஸ்ட் சொன்ன அளவெல்லாம் சொல்ல, அதை விட மோசமா சொன்னாங்க. அதாவது இது எந்த அளவு போச்சுன்னு சொன்னா, கலைஞர் அவர்கள் சட்டமன்றத்திலேயே கேட்கிறாரு, இவர் ஏன் என்ன கைது பண்ணி உள்ள போடல ஈவே ராமசாமின்னு. அந்த அளவு இது எப்படி வருதுன்னா, இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து திராவிடர் கழகம்னு ஆரம்பிச்சு அதுல இருந்து வராங்க, பயணிக்கிறாங்க. நாற்பத்தி ஒன்பதுல ஈவேரா மணியம்மை திருமணத்தின் பொழுது ரெண்டா உடையுது. அப்பா அப்பான்னு கூப்பிட்ட பொண்ணை கல்யாணம் பண்றீங்களே, வயசு வித்தியாசம் இல்லையா, பொருந்தா திருமணம்னு சொல்லி பெரிய மடல் எழுதிட்டு இவர் வெளில வந்துடுறாரு அண்ணாதுரை. வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்கும் அவ்வளவு கருத்து வேறுபாடு. இவர் அவரை சொல்ல, அவர் இவரை சொல்ல, அதாவது ஒரு குள்ள உருவம் கத்தியோடு வந்து என்னை கொலை கொல்ல முயற்சி பண்ணதுன்னு வழக்கெல்லாம் போட்டாரு. அப்புறம் வாபஸ் வாங்கிட்டார். இவரை வந்து இவங்க மேல ஒரு குள்ள உருவம் வந்து என்னை கொல்ல பார்த்துச்சுன்னாரு. யார் அது? அப்போ யார சொன்னாங்க? அதுக்கப்புறம் இவங்க என் சொத்தை பாது அது என்ன சொன்னார்னா, இன்னும் வந்து என் சொத்தை பாதுகாக்க எனக்கு நம்பிக்கையான ஒருத்தர் இல்லை. இவங்க கூடிய கட்சியில இருந்து அஞ்சாறு வருஷம் டிராவல் பண்ணி நம்பிக்கைக்குரிய அவர் எது சொன்னாலும் மாட்டேன்னு சொல்லாம செஞ்சவர்களை நம்பிக்கைக்குரியவங்க யாருமே இல்லை. என் சொத்து வந்து இதுவா போயிடக்கூடாது, வீணா போயிடக்கூடாது, கண்டவங்க கையில போயிடக்கூடாது, திருடங்கையில போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இந்த கல்யாண ஏற்பாடு பண்றேன், சொத்துக்காக தான் இந்த ஏற்பாடு பண்றேனே சொன்னாரு. ஏன் சொன்னாரு? சரி, திமுக வந்து ரொம்ப தெளிவா வந்து அவரை கைது பண்ணலன்னு கேட்டாங்களா? இதை விட அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு முரசொலி பொங்கல் மலர் படிங்க தெரியும். அதுல வந்து ஏன் தாழ்த்தப்பட்டவர்கள் எல்லாம் வந்து இந்த துணி விலை ஏறிச்சு அப்படின்னு கேட்கும்பொழுது தாழ்த்தப்பட்டவர்கள்லாம் துணி ரவிக்க போட ஆரம்பிச்சிட்டாங்க, அதனாலதான் ஏறிச்சு. இந்த அளவு மோசமா கார்ட்டூன் போட்டவங்க திமுக. இதெல்லாம் பண்ணிட்டு அறுபத்தி ஏழுல ராஜாஜியோட கூட்டணி வச்சுக்கிட்டு ஆஹ் அவங்க கூட ஜெயிச்சிட்டாங்க. அவர் தன்னோட கூட்டணி அரசாங்கம் கேட்க போறாரு அப்படின்ன உடனே தப தபன்னு ஓடி போய் ஈவேரா தான் எங்கள் தலைவர்ன்ட்டாங்க. ஏன்னா அப்ப ராஜாஜி வர முடியாது உள்ள, அவர் வரமாட்டார். ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான், அவரும் ராஜாஜி ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். ஆனா வரமாட்டாங்க அப்படிங்கிறனால குடுகுடுன்னு ஓடி போய் அவர்கிட்ட தலைவராக்கி அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் தலைவர் பாடு கொண்டா பேர் வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க, பாட்டு பாடிட்டு இருக்காங்க. இவங்க ரொம்ப மோசமா ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டினது இருபத்தொன்னாம் பக்கம்னு ஒரு புக் இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த புக்ல போனீங்கன்னா எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ பேசினாங்க. அதாவது அதுல ஒரு வரி கூட வரும், நாதி இல்லையே, இந்த நாதி இல்லையே, இந்த இந்த இவங்க பசங்கள்ட்ட எல்லாம் விட்டுட்டு போறேனே, இவங்க வந்து ஜெயிக்க தேர்தலில் ஜெயிக்கணும்னா பதவி வேணும்னா என்ன வேணா செய்வாங்க, எந்த லிமிட்டுக்கும் போவாங்க, குடும்பத்தையே கூட அடகு வைப்பாங்க கொண்டு போயின்னு ஒரு மோசமான நிலைமையில கூட எழுதினார். அந்த இருபத்தொன்னாம் பக்கம் இன்னி வரைக்கும் எல்லா இடத்துலயும் இருக்கு. அப்போ அவர் திமுக மட்டும் திட்டல, இவங்களை மட்டும் யாரெல்லாம் பார்த்தாங்களோ திட்டுவாங்க, மறுநாள் சேர்ந்துப்பாங்கன்ற முறையில தான் அவர் இருந்தாரு. அந்த இருபது வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா திமுகவும் இவர்களும் திகவும் திட்டி கொண்ட அந்த பேச்சு வந்து யாருமே பண்ண மாட்டாங்க. அவ்வளவு மோசமா இருக்கும்.
இப்ப கம்மிங் பேக் டு அந்த வீரபாண்டியன் அவர்களுக்கும் ஆ ராசா அவர்கள் மோதலுக்கும், ஆஹ் இதுல இன்னொன்னு வீரபாண்டியன் அவர்கள் வந்து குறிப்பா சொல்றது சுயமரியாதைன்னா வந்து வெறும்னா வந்து ஆஹ் ஜாதி ஒழிப்பு, பெண் உரிமை, கடவுள் மூட நம்பிக்கை மட்டும் கிடையாது. நாற்பது பேர் வச்சுக்கிற அளவு ஒரு சொத்தையோ ஒரு வளத்தையோ நாலு பேர் வச்சுக்கிறதும் ஒரு சுயமரியாதை தான். அதையும் வந்து ஈவேரா அவர்கள் சொல்லியிருக்காருன்னு மறைமுகமா இது ராசா அவர்கள்ட்ட சொல்லுங்கன்னு அப்படி சொல்லி திருப்பியும் சொல்றாரு. இது என்ன காரணம்? இது என்ன, இதுக்கு பின்னாடி உள்ள அர்த்தம் என்ன?
இல்ல, இவங்களுக்குள்ள இருக்கிற இன்டர்னல் பாலிடிக்ஸ் தான். அதாவது திமுக இருப்பவர்கள்லாம் எவ்வளவு பெரிய நிலச்சுவாந்தார்களா இருக்காங்க, இப்ப பணம் எப்படி இருக்கிறாங்க, காசு பணங்களோட அவங்க இந்த செல்வ செழிப்போட இருக்காங்க. இவங்க வந்து இன்ஃபேக்ட் சொல்ல போனா எல்லாரும் ஒரே தான். கம்யூனிஸ்ட் நூறாண்டாச்சு, ஆர் எஸ் எஸ் நூறாண்டாச்சு, திக நூறாண்டாச்சு, எல்லாமே நூறாண்டுங்கும் போது இவர்கள் கொடுக்கிற நிலைமையில் இருக்கிறார்கள், அவர்கள் இருபத்தைந்து கோடி வாங்குற நிலைமையில் இருக்கிறார்கள். அதை பார்க்கணும் நம்ம. இவங்க வந்து எவ்வளவு உச்சத்துல எவ்வளவு சேர்த்திருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். அவங்க இன்னும் வாங்குற நிலைமையில இருக்காங்க. ஆனாலும் கம்யூனிஸ்ட் ஒன்றும் குறைஞ்சிடல. நீங்க அவங்க ஆபீஸ் போனா தெரியும், கொள்கையெல்லாம் இங்க பேசுறாங்க இல்லையா, இதுதான் சமத்துவ கொள்கை, சமூக நீதி கொள்கைன்னு. ஆஹ் வெளிநாட்டு நிறுவனங்கள் இங்க வரக்கூடாது, கார்பரேட்டுக்கு எதிரி நாங்கன்னு சொல்ற கம்யூனிஸ்ட் அவங்களுடைய அந்த தியாகராயர் ஆபீஸை போய் பாத்தீங்கன்னா அந்த கட்டடத்தை அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்குக்கெல்லாம் வாடகை விட்டுருப்பாங்க, ஃபுல்லா கார்பரேட் கம்பெனியா இருக்கும். அவங்க கேட்டா ஒரு கம்பெனி கேட்டாங்க, நாங்க கொடுத்தோம், இதுல என்ன இருக்கு அப்படின்னாங்க. இப்ப அரசாங்கம் கொடுத்தா அரசாங்கம் கொடுக்க கூடாதுங்க, நாங்க கொடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை, நாங்க கொடுப்போம், நாங்க பண்ணுவோம், அவங்களோட வாடகை வாங்கிப்போம், பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுப்போம், பண்ணக்கூடாதுனாங்க. இதுதான் இங்க கொள்கை முரண். திமுக இவங்கள்ட்ட ஒண்ணு பேசிட்டு கொள்கை முரண் பண்ணும், இவங்க வெளியில ஒண்ணு சொல்லிட்டு பொது வெளியில ஒண்ணு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள ஒண்ணு பண்ணுவாங்க. இதுதான் இவர்களுடைய பிரச்சனை. இந்த இந்த திராவிடர் கழகம் அப்படிங்கிறது இவங்க வந்து சமூக நீதிங்கிறது என்னைக்குமே அவங்க பார்த்ததே கிடையாது. நீங்க திகாவை திட்டாங்கன்னு சொன்னீங்க இல்லைங்களா, இந்த இந்திய திமுகவை தி ஈவேரா அவர்கள் திட்டினது இந்திய எதிர்ப்பு போராட்டம் உச்சத்துல இருக்கும்போது அவர் என்ன சொன்னாரு ஆரம்பத்திலேயே, அதாவது அவர் என்ன சொன்னாருன்னா, இந்திய எதிர்ப்பு பேரில் நடைபெற காலித்தனம் தமிழ்நாட்டில எங்க உள்ளது, இந்தி யார் வீட்டு பையனை யார் இந்தி படிக்க சொல்லி கட்டாயப்படுத்தினாங்க, சரியா? ஆரம்பத்திலேயே நாலு காளிகளை சுட்டிருந்தால் இந்த நாச வேலைகளையும் இத்தனை உயிர் சேதமும் உடைமையும் சேதமும் நடைபெற்றிருக்காது. யார காளிகள்னாரு, யார அவர் சொன்னாரு? அப்ப அன்னைக்கு போராடினது யாரு? இந்தி இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல மாணவர்களை முன்னிலைப்படுத்தி பின்னாடியிலிருந்து போராட்டத்தை நடத்தியது திமுக. அவர் அப்ப அவர் தானே சொன்னார், அவரு சொல்லுங்க பாப்போம், அவர் என்ன கேட்கிறாரு? இந்த சட்டம் எதற்கு, எதற்கு போலீஸ், எதற்கு அவங்களுக்கு துப்பாக்கி கொடுத்தீங்க? இன்னும் தெளிவா பண்ணோம்னா முத்தம் கொடுக்கவா துப்பாக்கி, வெங்காய அரசாங்கம் தான் திட்டினாரு. போராட்டம் பண்றவங்களை சுட்டினா அப்ப போராட்டம் யார் பண்ணா? திமுக. ஆட்டோமேட்டிக்கா அவர் அவர் தானே சொன்னாருன்னு வருது. அப்புறம் இவங்க இவங்க எந்த இடத்துல ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா அந்த அறுபத்தி ஏழு தேர்தலுக்கு அப்புறம்
ஆனா இங்க வந்து பாக்குறப்ப அவர் இருக்கிறனால தான் தமிழ்நாடு இப்படி இருக்கு, அவர் இருக்கிறனால வந்து சனாதனவாதிகள் பிஜேபி யாருமே உள்ளேயே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தூக்கி பிடிக்கிறாங்களே திமுக தரப்புல இருந்து.
அதாவது நீங்க நல்லா பார்க்கணும், கலைஞர் அவர்களே ஒரு முறை சொன்னாரு, தன்னுடைய மாவட்ட செயலாளர் ஒருத்தர், அந்த செய்திகளை பார்த்துருக்கேன் அந்த ரொம்ப முன்னாடி, ஆஹ் நீங்க எல்லாம் எதுக்கு எனக்கு பிறந்த நாள் கொண்டாடுறீங்கன்னு எனக்கு தெரியாதா, என் போட்டோவை மேல சின்னதா போட்டு கீழே உங்க போட்டோவை பெருசா போட்டுப்பீங்கன்னாரு. அதுதான் இவங்களுக்கு ஒரு பிம்பம் தேவைப்படுது. இங்க இங்க ஒரு பிம்பம் தேவைப்படுது. அண்ணாதுரை அவர்கள் ஒரு பக்கம் வச்சுட்டு ஒரு பிம்பம் தேவைப்படுது. ஏன்னா மற்ற எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும்னா ஒரு ஜாதி எதிர்ப்பை கொண்டு வந்தா எல்லா ஜாதியும் ஒருங்கிணைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு சமத்துவ சமூக நீதி திராவிட மாடல் ஒரு திருட்டுத்தனம் தான் அது. அவங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கணும்னா இப்படி இப்படி வந்து எதிர்ப்பு தெரிவிச்ச ஒருத்தரை பின்னாடி நிப்பாட்டோம், அவருக்கு செலவைக்கிறேன் அவருக்கு செலவைக்கிறேன். நீங்க பாருங்க, வரும்பொழுது பதவி ஏற்கும் போது சமீப காலத்துல பாராளுமன்றத்துல போய் தமிழும் ஒழுங்கா வராம பெரியார் வாழ்க வாழ்க வாழ்கன்ட்டு வந்தாங்க, வாழ்க வாழ்கன்னாங்க. இப்ப இந்த கட்டிடம் எத்தனை கட்டிடத்துக்கு பேர் வச்சாங்க? பாக்குற இடமெல்லாம் கலைஞர் பேர் தான் இருக்கு. நீங்க அந்த லாஜிக் புரியுதுங்களா? கலைஞர் தன்னுடைய மாவட்ட செயலாளர் கேட்ட லாஜிக் புரியுதா உங்களுக்கு? நீ என்ன எதுக்கு நீ கொண்டாடுற என் பிறந்த நாள ஓ போட்டோ போட, இவங்க எதுக்கு கொண்டாடுறாங்க? இவர் பேர் இங்க சொல்லிக்கிட்டு அவங்க அப்பாவுக்கு எல்லாத்தையும் ஊரெல்லாம் செய்யணும். சோ இதுதான் அவங்களுடையது. உங்க முன்னாடி ஒரு ஆளை நிறுத்திட்டா பின்னாடி என்ன நடக்குதுன்னு நீங்க பார்க்க மாட்டீங்க. சமத்துவம் சமூக நீதி, எது சமத்துவம் சமூக நீதி? ஒரு ஆளை திட்டுறதா? ஆனா அவங்களுக்கே பேர் வைப்பீங்க, தெருவுக்கு தெரு வைக்கிற பேரெல்லாம் பாருங்க. அதை மேடையில் ஒண்ணு பேசுவீங்க, ஒண்ணு செய்வீங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து எல்லாத்துக்கும் காரணம் நீங்க வந்து இப்போ இந்த இந்த பேட்டி நடந்ததுன்னா இதுக்கு காரணம் பெரியார், இந்த ரெக்கார்டிங் நீங்க பண்ணீங்களா இதுக்கு காரணம் பெரியார், இதை அப்லோட் பண்ணீங்களா இதுக்கு காரணம் பெரியார். எதுக்கு காரணம் அவர்? யாருக்கு என்ன காரணம்?
உண்மைதானே? சுந்தர் பிச்சை அவர்கள் படிக்கிறதுக்கு காரணமே அவங்க தானே. இப்ப நம்ம கூகுள்ல தான் ரெக்கார்ட் பண்றோம்.
கண்டிப்பா இளைய
அந்த கூகுள்ல படிக்க வந்து சுந்தர் பிச்சை, சுந்தர் பிச்சை படிக்கிறதுக்கு காரணம் யாரோ அவங்க சொல்ற ஆள் தான்.
இளையராஜா இசையமைப்பதற்கு காரணம் அவர் தான், வேற யாரும் கிடையாது. அதற்கும் பெரியார். அதான் சொன்னமே, எல்லாவற்றுக்கும் அவர் தான் காரணம். எப்படி காரணம் அதெல்லாம் கேட்காதீங்க, அவர் தான் காரணம். கேட்டீங்கன்னா நீங்க சங்கி, அவர் தான் காரணம்னு ஒத்துக்கோ, இல்லைன்னா நீ சங்கி. இதான் இவங்களுக்கு இங்க பிரச்சனை என்னன்னா, இவங்க தன்னுடைய பிரச்சனைகளை சண்டைகள் எல்லாம் மறைச்சு ஒரு போலித்தனமான வரலாறை இங்க உருவாக்கி வச்சு மக்கள்கிட்ட ஒரு போலி பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன, இவங்களுக்கு வரலாறு யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வரலாறு யாருக்கும் தெரியாது. ஏன்னா இன்னும் நீங்க பார்க்கணும், குடியரசு பேப்பரே பாதி கிடையாது, குடியரசு இதழ் வந்து பாதிக்கு மேல கிடைக்கல. இன்ஃபேக்ட் இவர்கள் தலைவராக கொண்டாடக்கூடிய தி க வீரமணி அவர்கள் வந்து இன்னைக்கு அவ்வளவு அந்த திகா ட்ரஸ்ட்ல வந்து அவ்வளவு இருக்குன்றாங்க. காலேஜே எத்தனையோ காலேஜ் இருக்கு, அவ்வளவு ஆயிரம் கோடி வச்சிருக்காங்கல்ல. அவங்கள்ட்ட அந்த பெரியார் திராவிடர் கழகம்னு இன்னொருத்தவங்க தனியா போய் ஆரம்பிச்சுட்டு அந்த இஎம்ஐ ஒருத்தவங்க இருக்காங்க, இஎம்ஐ வாங்குவாங்க ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி பேப்பர்லாம் வாங்கும்போது அதெல்லாம் நீங்க வெளியிடக்கூடாது, நான் மட்டும் தான் வெளியிட முடியும், அதாவது திராவிடர் கழகம் தான் வெளியிட முடியும், வேறு யாரும் வெளியிட முடியாதுன்னு ஒரு உரிமை பிரச்சனை வர வந்துச்சு. ஏன்? உங்களுக்கு பொது வெளியில் தானே இருந்தாங்க. ஏன்னா வெளியிட்டா இவங்க போட்ட சண்டையெல்லாம் வெளில வந்துடும், இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிக்கிட்டதெல்லாம் வெளியே வந்துடும்.
அதுக்காக தரமாட்டேன்ட்டாங்க. அவங்க அதுக்கப்புறம் போராடி போட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஆனா அதுலயும் முன்னாடி என்ன பிரச்சனைனா, முதல் குடியரசு இதழ் வரவே இல்லைன்ட்டாங்க, கிடைக்கல, காணாம போச்சு, வந்தது காணாம போச்சுன்ட்டாங்க, எங்கள்கிட்ட ஒரு பிரதி கூட கிடைக்கலன்னாங்க. அதற்கு பிறகு இது ஏன் சொல்றேன்னா, அந்த கம்யூனிஸ்டுக்காக சொல்றேன். கம்யூனிஸ்ட் தலைவர் திரு ராமமூர்த்தி அவர்கள் தேடி எடுத்து போட்டு திராவிடம்னு புக்கு போட்டார். குடியரசு கிடைத்து விட்டது, முதல் குடியரசு கிடைத்து விட்டது, ஒரு புக்கு போட்டாரு. ஏன்னா அதுல பாரத மாதா போட்டோ போட்டிருப்பாங்க, திருக்குறள் போட்டிருப்பாங்க, ஆஹ் அத திறந்த அந்த குடியரசு இதழை துவக்கி வச்சவர் யாரு, மெய்ஞானி யார் ஒருத்தர், அவர் போட்டோ போட்டிருப்பாங்க, எல்லாம் போட்டிருப்பாங்க. அதனால வந்து இவங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சு போயிருமென்ற பயம், சொல்ல மாட்டாங்க. அந்த இதுவே இல்லைன்ட்டாங்க. அப்புறம் கண்டுபிடிச்சு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம். இவங்க இல்லைன்னு சொல்றது அதான். வரலாறுகளை பாதிக்கு பாதி மறைச்சு அடுத்தவங்களுக்கு தெரியாம வச்சு இதெல்லாம் பண்றதுதான் இவங்க வேலை. இதுதான் இன்றைக்கும் நடந்தது. அதனாலதான் இந்த முட்டல் மோதல்லாம் வருது. ஒரு சில இடங்கள்ல பேசும்போது டக்கு டக்குன்னு வாய் விட்டுறாங்க. a raja அவர்கள்லாம் வந்து எவ்வளவு படித்தவர், பண்பானவர், எல்லாருக்கும் தெரியும் அவர் பண்பு எப்படி, மேடையில எவ்வளவு நாகரிகமா பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அப்ப அவர்கிட்ட வந்து இவங்க அதே இடத்துல போது சொன்னா என்ன அர்த்தம்? பிசினஸ் பேசும்போது அடுத்தது அவர்கிட்ட தானே போய் ஆகணும் கட்சியில.
தெரியும். யாரா அது தூக்கி போடுறா, வெளில போறா, நல்ல பண்புள்ளவர்.
ஆமா, அதுதான் சொல்றேன். அவ்வளவு பண்பானவர்கிட்ட போய் கேட்டா, இப்போ அடுத்த தேர்தல் வருது, பிசினஸ் பேசும்போது எங்க போய் பேசணும்? அங்கதானே பேசணும். அது அவர்களுக்கு தெரியவில்லை. அவங்களுக்கு தெரியுது, போய் அடுத்த வாட்டி என்ன பேசணுமே அப்படிங்கிறது இல்லாம டக்குன்னு பேசிடுறாங்க. ஆனா அதுக்கும் இருக்குன்னு வச்சுங்களேன், நாங்க பேசல அவர் தான் பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பேசி முடிச்சிடுவாங்க. ஆனா என்னன்னா, இவங்க மேடையில வந்து எது சொன்னாலும் நம்புவார்கள். நாம எது சொன்னாலும் அதுதான் வரலாறு அப்படிங்கிற விதத்துல பேசும்போது அந்த அந்த கம்யூனிச சித்தாந்தத்தை உண்மையாக கொண்டவர்களுக்கு ஒரு கோபம் வரும். அந்த கோபத்துலதான் சில பேர் பேசிடுறாங்க. நீ எப்படி இப்படி பேசுற, நடந்தது என்ன தெரியுமா அப்படின்னு பேசுறாங்க. சிங்கா இன்னைக்கு தமிழ்நாட்டை பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட்ல மிகப்பெரிய தலைவர்கள் வந்து ஜீவா அவர்களும், தோழர் ஜீவா அவர்களும், சிங்காரவேலர் அவர்களும். சிங்காரவேலர் மாளிகைன்னு ஒண்ணு இருக்கு, வேற எங்க இருக்கு? கலைஞர் கேட்டு அப்பெல்லாம் என்ன பண்ணுவாருன்னா, யார் போனாலும் கம்யூனிஸ்ட் போனா நானும் கம்யூனிஸ்ட், பத்திரிகாரன் போனா நானும் பத்திரிகாரன், யார் போனாலும் அவங்க கூட சேர்ந்துக்குவார். அப்போ அவர் வந்து ஏன் கம்யூனிஸ்டுக்கு ஒண்ணுமே எங்கேயுமே இல்லை? தோழர் ஜீவா பேர்ல எத்தனை இருக்கு தமிழ்நாட்டுல? எவ்வளவு கட்டிடங்கள், எவ்வளவு தெருக்கள், எவ்வளவு திட்டங்கள் வந்திருக்கு தோழர் ஜீவா பேர்ல? ஒண்ணுமே இல்லையே. ஏன் ஒரு திட்டத்துக்கு உங்களால ஒரு திட்டத்துக்கு தோழர் பேர் வைக்க முடியாதா? ஜீவானந்தம் எவ்வளவு பெரிய மனிதர். அதாவது இன்னும் சொல்லணும்னா இன்னொரு அந்த ஒரு ஒரு வரி கூட முன்ன இங்க கவிதை படிக்கிற நேரத்துல படிச்சிருந்தோம். கருப்பு மை கொண்டு எழுத முடியாத சிகப்பு மனிதன், யாரும் அவரை குற்றம் சொல்ல முடியாது, அப்பழுக்கு இல்லாம வாழ்ந்த மனிதன்.
அவரை வந்து இவங்க வந்து பேசுவாங்க, நாங்க கம்யூனிஸ்ட் எல்லாம் திரும்பி வந்து எங்கள்கிட்ட சேர்ந்தாங்கன்னு. அப்ப அதுக்கான பதிலடி தான் அவங்க கொடுக்குறாங்க. ஆனா என்னன்னா, அந்த முழு வரலாறு வெளில வந்துச்சுன்னா ரெண்டு கட்சியும் வாழ்க்கைக்கு சேராதுன்னு தான் இருக்கணும். காங்கிரஸையும் நிறைய பேசியிருக்காங்க, எவ்வளவு பேச முடியுமோ பேசியிருக்காங்க. அதெல்லாம் இவங்க மேடையில மறைச்சிருவாங்க. பாதி புத்தகங்கள் தேடி பாத்தீங்கன்னா கிடைக்காது. பாதி உங்களுக்கு மேட்டரே கிடைக்காது, அந்த இதுவே இருக்காது. அங்க நெட்ல போய் தேடுங்க, நல்லா தேடுங்க, கிடைக்காது. ஐயா அறுபத்தி எட்டுல கீழ்வெண்மணி நடந்த அந்த இதுல இவங்க அவ்வளவு மோசமா கம்யூனிஸ்டுகள் அவ்வளவு போராடி அந்த இடத்துல எல்லாருக்கும் அந்த நீதி வேணும்னு சொல்லும்போது ஒரு வீட்டையே ஒரு வீட்டுக்குள்ள வச்சு நாற்பத்தி நாலு பேரை எரிச்சு கொன்ன அந்த இடத்துல ஈவேரா அவர்கள் சொன்ன அந்த இது என்ன தெரியுமா? இந்தியா இப்படி இருக்கும் வரை இப்படித்தான் இருக்கும், இந்த பார்ப்பனியம் இப்படித்தான் செய்யும். கொளுத்துனது கோபாலகிருஷ்ண நாயுடு. அந்த பேரை கூட சொல்லல இரங்கல் இதுல அந்த செய்தியில. இரு விவசாயிகளுக்குள்ள சண்டைன்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்டுகளால் தான் இப்படி நடந்து தடை செய்ய வேண்டும்லாம் சொல்லிட்டு அந்த கொன்னு எரிச்சு கொண்டவன ஒரு பேர் கூட சொல்லல. ஏன்னா அவருடைய நண்பர், அதனால பேர் கூட சொல்லல. அப்ப கம்யூனிஸ்ட் கோவம் வருமா வராதா? கண்டிப்பா அவங்க கோய்த்து எழுவாங்கல்ல. அதற்கு பிறகு அந்த கோபாலகிருஷ்ணன் அவர் வெளில வந்தாங்க, திரும்பி வந்தாங்க. அந்த மக்களை ஒருத்தரே தான் அவரை வந்து கொலை பண்ணாங்க அப்படின்னா செய்திகள் இருக்கு. ஆனால் இவர்கள் பேசும்பொழுது ஒண்ணும் அன்னைக்கு என்ன சொன்னாங்கன்னு நீங்க போய் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறு அறுபத்தி எட்டு டிசம்பர் மாசம் நடக்குது, கடைசியில இருபத்தஞ்சாம் தேதி வாக்குல அந்த சம்பவம். சார் ஜனவரி மாசம் புத்தகங்களே கிடைக்காது சார், குடியரசும் கிடைக்காது உங்களுக்கு, நீங்க முரசொலிங்க எதுவுமே கிடைக்காதுங்க. நெட்ல போய் பாருங்க, எதுவுமே இல்லை. அப்போ இவங்க சொன்ன அந்த சண்டைகள் எல்லாம் வெளியில தெரியக்கூடாதுன்னு எல்லாத்தையும் மறைச்சு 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 வச்சுட்டாங்க. இதுதான் அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் அங்க நடக்குது.